இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே yoga nidra பயிற்சியை செஞ்சால் என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். இப்போது yoga nidra பயிற்சி செய்கிறப்ப என்னென்ன கட்டளைகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். இந்த பயிற்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா உடல் நலத்திற்காக கட்டளைகள் சொல்லப்படுகிறது. என்னென்ன மாதிரி நாம் சொல்லலாம்னு இப்போ வந்து நாம் வந்து உடல் நலத்திற்காக சொல்ல வரோம். அது உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த வார்த்தைகளை மாற்றி கட்டளை சொற்களாக சொல்லலாம்னு வச்சுக்கிங்களேன். yoga nidra பயிற்சி வந்து எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, yoga nidra பயிற்சி யோகா செஞ்சதுக்கப்புறமும் உடற்பயிற்சி செஞ்சதுக்கப்புறமும் செய்யலாம். எவ்வளவு நேரம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா தினமும் வந்து 30 நிமிஷம் செய்யலாம். காலை மாலை 2 சமயமும் செய்யலாம். எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலியான வயிறு இருக்கிறப்ப செய்யலாம். எந்த இடத்துல செய்யணும்னு கேட்டிங்கன்னா படுப்பதற்கு சுத்தமான இடமா இருக்கணும், சத்தம் இல்லாத இடமா இருக்கணும். எந்த மாதிரி ட்ரெஸ் போடணும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ட்ரெஸ்ஸு வந்து லூஸாக தளர்வாக இருக்கணும். நாம் இந்த yoga nidra பயிற்சி செய்கிறப்ப பார்த்திங்கன்னா மெல்லிய இசை ஒன்று கொடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு நறுமணம், ஒரு ஊதுபத்தியோ அல்லது சென்ட்டோ ஏதோ ஒன்று பக்கத்தில் வச்சுட்ருக்கிறப்ப நம்முடைய ஐம்புலன்களில் வந்து பார்த்திங்கன்னா மெல்லிய இசை வந்து காது கேட்கும் திறனையும் நறுமணம், சுவாசம் இந்த ரெண்டுமே வந்து நம்ம மூளையை வந்து ஆக்டிவேட் பண்ணும். அதனால் இதையும் சேர்த்திக்கலாம். பயிற்சி எப்படி செய்யலாம் அப்படின்னா, பயிற்சி செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிமிர்ந்த நிலையில் படுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது மல்லாக்க படுத்துக்கொள்ள வேண்டும். கால்களுக்கு இடையில் ஒரு அடி வந்து கேப் இடைவெளி இருக்க வேண்டும். கைகள் உடலை தொடாதவாறு அகன்று அக்குளை விட்டு விலகி இருக்க வேண்டும். அதாவது கை ரெண்டுமே வந்து தோள்பட்டிலிருந்து கொஞ்சம் அப்படியே விலகி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த உள்ளங்கை ரெண்டுமே வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை முழுவதும் நன்கு அப்படியே டைட் பண்ணி இறுக்கி அப்புறம் ரிலீஸ் பண்ணணும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டைம் செய்யணும். அப்புறம் வந்து ஒரு 3 உள்நோக்கி வரணும். இப்படி செஞ்சிட்டோம்னா வயிறு மேலேயும் கீழேயும் போயிட்டு வர மாதிரி தெரியும். இது வந்து ஒரு 3 தடவை நாம் இப்படி செய்யலாம். பயிற்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? நாம் வந்து பயிற்சி செய்கிறப்ப கவனத்தை வந்து உடம்புக்குள்ளே ஒவ்வொரு இடத்துக்காக கொண்டு போவோம். அப்போது அந்த இடத்துக்கு நாம் சுவாசிக்கக்கூடிய மூச்சுக்காற்று அந்த இடத்துக்கு போகும். அந்த உணர்வை நீங்களே உணரலாம். சரி, இப்போ பயிற்சிக்கு போகலாம்.
வலது பாதத்தின் விரல்கள் தளர்வடைகின்றன. வலது பாதத்தின் அடிப்பகுதி தளர்வடைகின்றன. வலது பாதத்தின் மேற்பகுதி தளர்வடைகின்றன. வலது கணுக்கால் தளர்வடைகின்றன. வலது கெண்டைக்கால் தளர்வடைகின்றன. வலது முழங்கால் தளர்வடைகின்றன. வலது தொடைப்பகுதி தளர்வடைகின்றன. இடது பாதத்தின் விரல்கள் தளர்வடைகின்றன. இடது பாதத்தின் அடிப்பகுதி தளர்வடைகின்றன. இடது பாதத்தின் மேற்பகுதி தளர்வடைகின்றன. இடது கணுக்கால் தளர்வடைகின்றன. இடது கெண்டைக்கால் தளர்வடைகின்றன. இடது முழங்கால் தளர்வடைகின்றன. இடது தொடைப்பகுதி தளர்வடைகின்றன. இடது தொடைப்பகுதி தளர்வடைகின்றன. இடுப்பு பகுதி தளர்வடைகின்றன. முதுகுப்பகுதி தளர்வடைகின்றன. வயிற்றுப்பகுதி தளர்வடைகின்றன. நெஞ்சுப்பகுதி தளர்வடைகின்றன. வலது கை விரல்கள் தளர்வடைகின்றன. வலது உள்ளங்கை தளர்வடைகின்றன. வலது கை மணிக்கட்டு தளர்வடைகின்றன. வலது முன்கை தளர்வடைகின்றன. வலது முழங்கை தளர்வடைகின்றன. வலது மேற்கை தளர்வடைகின்றன. இடது கை விரல்கள் தளர்வடைகின்றன. இடது உள்ளங்கை தளர்வடைகின்றன. இடது கை மணிக்கட்டு தளர்வடைகின்றன. இடது முன்கை தளர்வடைகின்றன. இடது முழங்கை தளர்வடைகின்றன. இடது மேற்கை தளர்வடைகின்றன. தோள்பட்டை தளர்வடைகின்றன. கழுத்துப்பகுதி தளர்வடைகின்றன. தாடைப்பகுதி தளர்வடைகின்றன. வாய்ப்பகுதி தளர்வடைகின்றன. மூக்குப்பகுதி தளர்வடைகின்றன. வலது காது தளர்வடைகின்றன. வலது கன்னம் தளர்வடைகின்றன. இடது கன்னம் தளர்வடைகின்றன. இடது காது தளர்வடைகின்றன. இடது கண் தளர்வடைகின்றன. வலது கண் தளர்வடைகின்றன. நெற்றிப்பகுதி தளர்வடைகின்றன. தலைப்பகுதி தளர்வடைகின்றன. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அனைத்து பகுதிகளும் தளர்வடைந்துள்ளன. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அனைத்து பகுதிகளும் தளர்வடைந்துள்ளன. உங்கள் உடல் லேசாக உள்ளது. உங்கள் உடல் லேசாக உள்ளது. காற்றில் பறப்பது போல உணர்கிறீர்கள். ஆனந்தமாக இருக்கிறீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். சந்தோஷமாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள். உடலின் ஒவ்வொரு செல்லும் சீராக வேலை செய்கின்றன. உடலின் ஒவ்வொரு உறுப்புகளும் சீராக வேலை செய்கின்றன. உடலின் நரம்புகளும் சீராக வேலை செய்கின்றன. உடலின் எலும்புகளும் சீராக வேலை செய்கின்றன.
தசைகள் சீராக வேலை செய்கின்றன. தோள்கள் ஆரோக்கியமாக உள்ளது. உடல் முழுவதும் இரத்தம் சீராக செல்கிறது. சுவாசம் சீராக இருக்கிறது. காது கேட்கும் திறன் இயல்பாக உள்ளது. கண் பார்வை தெளிவாக உள்ளது. தொடு உணர்வு இயல்பாக உள்ளது. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அனைத்து பகுதிகளும் சீராக இயங்குகின்றன. ஆரோக்கியமாக இருக்கிறீங்க. அந்த நிலையிலேயே ஒரு நிமிடம் அந்த ஆனந்தத்தை உணரவும். ஒரு நிமிடம் நீங்கள் ஆனந்த நிலையில் இருக்கும் பொழுது தங்களின் தேவைகளை படக்காட்சிகளாக நினைத்து அது நிறைவேறிவிட்டது போல் உணர்ந்து மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டும். ஒரு நிமிடம் கழித்து வலது கை வலது காலை மெதுவாக அசைத்து இடதுபுறமாக திரும்பி எந்திரிக்க வேண்டும். நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஒரு டைம் தான் சொன்னோம். ஆனால் நீங்கள் வந்து 2 டைம் சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வலது பாதம் தளர்வடைந்துள்ளன நான் ஒரு டைம் சொன்னேன். நீங்கள் வேணால் எல்லாத்தையுமே வந்து 2 முறை சொல்லிக்கலாம். வலது பாதம் தளர்வடைந்துள்ளன, வலது பாதம் தளர்வடைந்துள்ளன அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நீங்களே 2 டைம் சொல்லிக்கலாம். இந்த பயிற்சி உங்களுக்கு எப்படி எந்தெந்த தேவைக்கு பயன்படுத்தலாமோ அது தகுந்த மாதிரி உங்கள் தேவைகளை நீங்கள் பயன்படுத்தி அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். இந்த பயிற்சியை செஞ்சுட்டு இதனுடைய பலனை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்கள். வாழ்க நலமுடன். அந்த.